இல்லப்பா, நல்லா தான் இருக்கு. ஹாய் எல்லாம்.
ஹாய், அனைவருக்கும் இனிய வணக்கம். எல்லாரும் என்ன பண்ணிட்டு இருக்கீங்க, எப்படி இருக்கிறீங்க? லைவ் முடிச்சதோட என்னத்தரா பேச வந்துட்டாங்கன்னு நினைக்கக்கூடாது. ஆஹ் ஏதோ நிறைய பேர் கேள்வி கேட்டிருந்தாங்க. ஏதோ எங்களுக்கு தெரிஞ்ச ஒரு நாலு கேள்வியை மட்டும் நாங்கள் ஸ்கிரீன்ஷாட் எடுத்து வச்சு அதை உங்ககிட்ட சொல்லலாமேன்னு தான் வந்தோம்.
ஆமா, இல்லைனாலும் நாங்க வரமாட்டோம்லாம் நினைக்கிறேன்.
வரவே மாட்டோம், நாங்கள் என்னைக்குமே வரவே மாட்டோம். நாங்கள் சொன்ன வார்த்தையை காப்பாத்துறவங்க, அதனால வரவே மாட்டோம்.
கண்டிப்பா வந்துருவோம். ஆஹ் திருப்பி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, உண்மையிலே அண்ணன் உங்களை அடிச்சதே கிடையாதா?
அடிச்சு மல்லு கட்டி உருண்டு ரெண்டு கொண்டு குத்து குத்துனாக்கா இங்க இருந்து அங்க வரைக்கும் போயிருவாங்க. குத்த வேண்டாமே பாவமே, அங்க வரைக்கும் போனாங்களா திருப்பி நம்ம தானே போய் கூட்டிட்டு வரணுன்றதுக்காக நான் அடிக்க மாட்டேன்.
அதாவது அவரு என்னை அடிச்சு போட்டுட்டு நான் கஷ்டப்படுறதை விட அதுக்கப்புறம் அவர் வச்சு வேங்க போறதை நினைச்சு கஷ்டப்படுறத யோசிச்சு இவரு அதாவது
என்ன குழப்பு, முறுக்கு சுடாத, இடியாப்பம் சுடாத, உங்களுக்கு தெளிவா சொல்லு என்னைக்குமே.
அதாவது இப்ப என்னை அடிச்சுட்டாங்க
ம் அதாவது இவரை இவங்களை அடிச்சு அதனால வர்ற பின்விளைவுகள்ல நான் கொஞ்சம் யோசிச்சு அடிக்க மாட்டேன்னு சொல்ல வர்றீங்க.
சொல்ல வர்றாரு.
ஆஹ் அவ்வளவுதானே.
அதனால அப்படி அதை யோசிச்சு யோசிச்சே பதினெட்டு வருஷமா அடிக்கல. இதுக்கு இடையில நான் ஒரு ரெண்டு அடி வாங்கிட்டேங்க.
ம்
அது என்னோட குசும்புனால நான் அடி வாங்கினேன்.
எப்பம்மா?
இப்படி போச்சு இப்படித்தே போச்சு அப்படின்னு சொன்னனால அடி வாங்கினேன்.
ஓ, அதை ஞாபகப்படுத்தி ஞாபகப்படுத்திக்கிட்டு சொல்லிக்கிட்டே இருக்கிறாங்க ஓயாம.
ஓகேங்களா? அந்த கொஸ்டினுக்கு கிளியரா பதில் ஓகே ஆயிடுச்சா?
ம்
ரெண்டாவது கொஸ்டின்.
அண்ணா அக்கா, எனக்கு ஒரு மனக்குழப்பம். எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள். சின்ன பொண்ணு பத்தாவது பரீட்சை எழுதியிருக்கா, பெரிய பாப்பா பன்னெண்டாவது பரீட்சை எழுதியிருக்கா. வரலாறு குரூப் வக்கீல் படிக்க ஆசைப்படுவதால் எங்கள் ஊர் புதுக்கோட்டை, இங்க சட்டக்கல்லூரி இல்லை. அதனால திருச்சி மாவட்டத்தில் உள்ள கல்லூரியில் சேர்க்கலாம் என்று நினைக்கிறேன். ஆனால் எங்க சீட் கிடைக்கும் என்று தெரியவில்லை. ஹாஸ்டல்லா தங்கியிருப்பேன், தங்கியிருந்தா படிக்க வேண்டும். எனக்கு கொஞ்சம் பயத்துடன் நாங்கள் இருக்கிறோம். கைக்குள்ளேயே வளர்த்து வச்சு வளர்த்துட்டோம். அஞ்சு வருஷம் படிக்கணும், தினமும் வந்து போக முடியாது. எனக்கு நீங்க தான் விளக்கம் தர வேண்டும் அண்ணா அக்கா. நான் உங்கள் பதிலுக்கு வெயிட் பண்ணிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆ
அம்மன் டெய்லர் அப்படின்றவங்க சொல்லியிருக்காங்க.
ஓகே, அதுலேயே நீங்க கிளியரா ஒரு சொல்லு சொல்லியிருக்கீங்க, போய் வர முடியாது, ஹாஸ்டல்ல தங்கி தான் படிக்கணும், கைக்குள்ளே போட்டு வளர்த்துட்டேன், இதனால எங்களுக்கு வெளியில விட கொஞ்சம் பயமாக இருக்குது அப்படின்னு நீங்க சொல்லியிருக்கீங்க.
ம்
என்ன இருந்தாலும் சில விஷயங்களுக்கு பிள்ளைகளுக்கு தைரியம் கொடுத்து நம்ம தான் போல்டா வெளியில அனுப்பணும்.
அனுப்பணும் கண்டிப்பா.
அதுவும் படிப்பு விஷயங்கும் போது நீங்க தைரியத்தை மட்டும் கொடுத்தா பத்தாது, அவங்களுக்கு தன்னம்பிக்கையை சேர்த்து கொடுத்து யார் யாருக்கிட்ட எப்படி எப்படி நடந்துக்கணும், யார் நம்ம கிட்ட எப்படி சீண்டுனா அவங்களுக்கு ஆப்போசிட்ல நம்ம எப்படி நடந்துக்கிறோங்கிறத ஒரு செய்முறையை சொல்லியும் அவங்களுக்கு தெளிவுபடுத்தியும் தைரியமா ஹாஸ்டல்ல போய் நீங்க ரூம்ல சேர்த்து விட்டு படிக்க விடணும்.
தன்னம்பிக்கையும் கொடுத்து அனுப்பணும்.
படிப்புக்காக தானே போறாங்க, தப்பு கிடையாதுங்கிறது என்னோட கருத்து. அதே வாக்கியத்துக்கு எங்க முத்தோட கருத்து என்னன்னு கேட்டுக்கங்க.
கண்டிப்பா கண்டிப்பா. இல்ல கண்டிப்பா என்னுடைய கருத்துமே அதுதான். நீங்க வந்து ஆஹ் நீங்களே இவ்வளவு தூரம் பயப்பட்டீங்கன்னாக்கும் அந்த பிள்ளைங்க பயப்பட்டு நம்ம போல, நான் ஹாஸ்டல்ல தங்கல, நான் வீட்டுல இருந்தே படிக்கிறேன், நான் வேற ஏதாவது கோர்ஸ் எடுத்து படிக்கிறேன்னு சொல்ல வந்தாலும் கிடையாது. உன்னுடைய படிப்பை சின்ன பயத்தினால எங்க இருந்து தங்கி படிக்கணும்ன்ற ஒரு காரணத்துக்காக நீ பயந்துகிட்டு போகாம படிப்பை விட்டுறக்கூடாது அப்படின்னு சொல்லி நீங்க தான் அனுப்பி வைக்கணும். எந்த விஷயமா இருந்தாலும் எவ்வளவு தூரம் நம்ம வந்து எதிர்த்து போராடணும்.
ஏன்னா நீங்கள் வந்து அங்கே ஹாஸ்டலில் நீங்கள் போய் தங்க வச்சீங்கன்னாக்கும் அதுக்காக ஹாஸ்டல் வந்து எப்படியும் கோஎட் போட மாட்டாங்க, தனியாக லேடிஸ் காலேஜ் ஹாஸ்டலாக தான் இருக்கும். அந்த ஹாஸ்டலில் கண்டிப்பாக நீங்கள் எந்த ஒரு பா பாதுகாப்பின்மையும் இருக்காது, நல்ல பாதுகாப்பான ஹாஸ்டலாக தான் இருக்கும். நீங்களும் போய் சேர்த்து விட்டுட்டு வாங்க. இதெல்லாம் வந்து ஒரு பழக்கம். பத்தாவது படிக்கும் போதே எங்கள் அப்பா பத்தாவது முடிச்சதோடு என்னை கொண்டு டிப்ளமா சேர்த்து விட்டுட்டாங்க. நான் பத்தாவது முடிச்சதோடு மூணு வருஷம் நான் தஞ்சாவூரில் தங்கி தான் படித்தேன். அப்படின்ற பட்சத்தில் நம்ம வெளியில போய் தாங்க குடும்பத்தை விட்டு கொஞ்சம் தூரம் தள்ளி இருந்து நம்ம நாலு பேரை பார்த்து பழகினா மட்டும்தான் நம்ம வெளி உலகத்தை தெரிஞ்சு கொள்ள முடியும். அப்படி வெளி உலகத்தை தெரிஞ்சா மட்டும்தான் இந்த வக்கீல் அவங்க படிக்கிற லா காலேஜ்க்கு ஒரு ஒரு ஆப்டபுளாக இருக்கும். அதனால தைரியமா நீங்க அனுப்புங்கன்னு தான் நான் சொல்லுவேன்.
அதாவது லா படிக்கணும்னு சொன்னாலே நமக்கு தன்னாலே ஒரு தைரியம் வந்துருங்க. தைரியமான பொண்ணு, நீங்க தயங்காம கொண்டு போய் ஹாஸ்டல்ல சேர்த்து படிக்க வைங்க. ஓகேங்களா?
ஓகே.
நன்றி.
மேகா கோமலா அப்படின்றவங்க இருக்காங்க. அக்கா அண்ணா, எனக்கு ரெண்டு பெண் பிள்ளைகள், அவங்களுக்கு ரெண்டு குழந்தைங்க, பெண் குழந்தைங்க. ஓகே. என் கணவர் குடித்து கொண்டிருக்கிறார். நான் அவரை மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விட்டேன். அங்கிருந்து வந்து மீண்டும் அதே போல் தான் இருக்கிறார். நான் வீட்டு வேலைக்கு தான் அக்கா செல்கிறேன். என்னிடம் உள்ள பணத்தையும் கேட்கிறார். நான் அவரை விட்டு பிரிந்து சென்று பிள்ளைகளோடு பிழைத்துக் கொள்ளலாம் என்று நினைக்கிறேன். உங்கள் கருத்தையும் எதிர்பார்க்கிறேன் அக்கா. என் அம்மா வீடும் எனக்கு இல்லை. உங்கள் வீடியோ அதை தான் பார்ப்பேன். உங்களை என் அக்காவா நினைச்சு ஒரு நண்பரை போல் நினைத்து கேட்கிறேன், சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேள்வியிருக்கிறாங்க. நீங்க அக்காவா நினைச்சாலும் சரி, நண்பராக நினைச்சாலும் சரி, நம்ம உறவுகள் எல்லாமே நமக்கு உறவு தான். அதனால ஒரு விஷயம் சொல்றேன். நீங்க மறுவாழ்வு மையத்துல சேர்த்துட்டீங்க, சேர்த்துட்டு திருப்பி வந்துட்டாருன்னு சொல்லியிருக்கீங்க. வந்துட்டுமே உங்களை வந்து ஆஹ் துன்புறுத்துறாரு அப்படின்னா, அதாவது ஒரு பழக்கத்துக்கு நம்ம அடிமை ஆயிட்டோம்னா அதுல இருந்து மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அது யாராக இருந்தாலும், அது என்ன பழக்கமாக இருந்தாலும் அதுல இருந்து கொஞ்சம் மீண்டு வர்றது கொஞ்சம் கஷ்டம்தான். அந்த பழக்கத்துல இருந்து அவர் மீண்டு வர்றதுக்கான வாய்ப்பு நீங்க கொஞ்சம் கொடுங்க. ஆஹ் நீங்க எடுத்து சொல்லுங்க. என்னன்னா ஆஹ் ஒரு அளவு சொல்லுங்களேன், இவ்வளவு அளவு இவ்வளவு நாளா குடிச்சிட்டு இருந்தீங்க, அந்த அளவை இப்போ நீங்க கொஞ்சம் குறைச்சிக்கோங்க. அப்படியே குறைக்கதான் ஒரே தான் சடனா யாராலையுமே டக்குன்னு மாறி ஆஹ் சரி ரைட்டு இப்ப இப்ப குடிக்கிறேன்னா ஆஹ் இன்னைக்கு நைட்ல இருந்து குடிக்கவே மாட்டேன், நான் நாளையில இருந்து குடிக்கவே மாட்டேன்னு எவ்வளவு பெரிய சத்தியவானா இருந்தாலும் அப்படி நிறுத்த மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்குவாங்க. கொஞ்சம் கொஞ்சமா குறைச்சிக்கிறதுக்கு ஆஹ் நீங்க கொஞ்சம் அவருக்கு டைம் கொடுங்க. ஆனா நீங்க சொல்றதை பார்த்தா நிறைய டைம் கொடுத்துருக்கீங்க. நீங்க வேலை பார்க்கறதையும் சேர்த்து அவர் வாங்கி குடிக்கிறாருன்னா அது எந்த அளவுக்கு அவர் அதுல அடிக்ட் ஆயிட்டாருன்றதை நீங்க சொல்றதை வச்சே புரிஞ்சிருது. ஆஹ் கொஞ்சம் கொஞ்சமா மாத்துறதுக்கு நீங்க ட்ரை பண்ணுங்க. இல்ல அப்படின்ற பட்சத்துல நீங்க அந்த மறுபடியும் அந்த மறுவாழ்வு மையம் இருக்கு பாத்தீங்களா, அங்கேயே கொண்டு போய் சேர்த்து விடுறதுக்கான வழியையும் கூடி பாருங்க. அவங்க ஏதாச்சும் பண்ணி கொஞ்சம் அவரை குறைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். என்ன சொல்றேன்?
அதாவது விட்டு பிரிஞ்சு வாழணுங்கிற எண்ணத்தை அடியோட வெறுத்துருங்க.
ஆமா, அதான்
அது அந்த செயலை செய்யாதீங்க. ஆஹ் நீங்க மறுவாழ்வுல அந்த இடத்துல கொண்டு போய் சேர்த்து விடும்போதே நீங்க தனியா வாழ்றதுக்கான ஒரு தருணம் தான் இருக்கு. அந்த நம்ம சேர்த்து விடுறதுல அவங்க திருந்தி வருவாங்கன்னு ஒரு நம்பிக்கை வைப்போம். கண்டிப்பா திருந்தி வருவாங்க. எந்த ஒரு சூழ்நிலையிலையும் நம்ம விட்டுட்டு போகணும்னு மட்டும் நினைக்காதீங்க. கண்டிப்பா அப்படி செய்யவும் செய்யாதீங்க. அது என்னோட கருத்துங்க. ஓகேங்களா? அதுக்காக க எவ்வளவு கஷ்டப்பட்டாலும் அவரோட இருந்து கஷ்டப்படணுமாக்கா அப்படின்லாம் அப்படி சொல்லலை.
கஷ்டப்படுங்கன்னு நம்ம சொல்லல.
திருந்துவாருங்கிற ஒரு நம்பிக்கையில காத்திருப்போமேன்னு சொல்றேன். அவ்வளவுதான், மற்றபடி ஒண்ணும் கிடையாது. என்னங்க, நம்ம தனியா இருந்தோம்னா நம்ம வாழ்க்கைக்கு எவ்வளோ என்னதான் இருந்தாலும் நம்ம கூட அவர் வேணுங்க. அவரை வச்சுக்கிட்டு அவரை திருத்தி நம்ம வாழணும். அதுதான் நம்ம கையில இருக்கு. அதுக்கு கடவுளும் துணை இருக்கணும், உங்க கணவரும் ஒத்துழைக்கணும். இது ரெண்டு மட்டும் அமைஞ்சா உங்க லைஃப் நல்லாவே அமையும். நாங்களும் கடவுள்கிட்ட வேண்டிக்கிறோம், அவர் மனசை மாத்தி உங்களுக்கு பிடிச்ச லைஃபா அவரு வாழணும், உங்க லைஃப் அமோகமா இருக்கணுமேனு நாங்க கடவுளை வேண்டிக்கிறோம்.
நாங்க மட்டும் இல்ல, நம்ம உறவுகளாகிய எல்லாருமே உங்களுக்காக ப்ரே பண்ணிக்குவாங்க கண்டிப்பா.
ஒரு பழஞ்சொல் இருக்கு, திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது, குடியனாய் பார்த்து மறக்காவிட்டால் குடியை ஒழிக்க முடியாது. அதுதான் நெச. இது பழஞ்சொல் கிடையாது, ஃபர்ஸ்ட் சொன்னதான் சொல்லு, ரெண்டாவது நானா சொல்றேன். அவங்களா திருந்தணும். திருந்துற வரை நம்ம காத்திருப்போம், கண்டும் காணாம இருப்போம். அதுதான் நிஜம். அதுதான் நம்ம லைஃபுக்கு முன்னோட்டு போகும். ஓகேங்களா? நான் சொன்னது தப்பா இருந்தா என்னை மன்னிச்சிருங்க. ஆனா யோசிச்சு பாருங்க, சரியா இருந்தா கடைபிடிங்க என்ன. ஓகே.
ஓகே, அடுத்த ஒருத்தவங்க சொல்லியிருக்காங்க, உங்ககிட்ட ஒரு சொல்யூஷன் கேட்குறேன், ப்ளீஸ் சொல்லுங்க. நாங்கள் மூணு பேர் தான், நான், தம்பி, தங்கச்சி, நாங்கள் மூணு பேர். எங்கள் அப்பா இறஞ்சு அஞ்சு வருஷம் ஆயிடுச்சு. என்னுடைய தம்பி என்னை ஏமாற்றி சொத்துக்காக கையெழுத்து வாங்க பார்த்தான். அது தெரிஞ்ச உடனே ஏன் இப்படி செய்கிறேன்னு கேட்டேன். அதுக்கு அவன் என்னை அசிங்கமாக பேசிட்டான். மேலும் என் சொந்தக்காரங்க யாராவது கேட்டால் நான் சொத்து கேட்டு சண்டை போட்டேன் என்று சொல்கிறான். அதை கேட்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் எப்படி என்ன அப்பா இறந்தவுடன் தம்பி சொத்து பற்றி பேசினேன்னா கையெழுத்து போடணும் அப்படின்னு நினச்சேன். ஆனால் இப்போ தலைகீழாக மாறிடுச்சு. எனக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கள் ப்ளீஸ். என்ன சொல்யூஷன் கேட்டிருக்கிறாங்க? சண்டை போட்டேன் என்று சொல்கிறாங்க. அதை கேட்கும்போது எனக்கு கஷ்டமாக இருக்குது. நான் நான் அப்படி என்றால் அப்பா இறந்தவுடன் தம்பி சொத்து பற்றி பேசினா என்றால் கையெழுத்து போடணும் அப்படின்னு நினச்சேன். அதாவது அப்பா இறந்தோடனே தம்பி சொத்தை பற்றி கேட்டால் கையெழுத்து போட்டுருவோம்னு தான் இவங்க நினச்சிருக்கிறாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடியே தம்பி வந்து கையெழுத்து வாங்கி சொத்தை அவங்க சொத்தை ஏமாத்தணும்னு நினைக்கிறான் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. சொத்து வந்து அது இப்போ உள்ள சட்டத்திட்டங்கள் படி நீங்கள் எவ்வளவுதான் உங்கள் தம்பி நினச்சாலும் சரி, உங்கள் தங்கை நினச்சாலும் சரி, உங்களுக்கு உண்டான பங்கு அதை கா ஏமாற்ற முடியவே முடியாது. அதுக்கு உண்டான சட்டத்திட்டங்களும் இப்போ இருக்குது. அதனால நீங்கள் தைரியமாக இருங்க, ஒன்றும் நடக்காது. இருந்தாலும் கூட பிறந்த தம்பி நீங்கள் ஒரு வார்த்தை பேசி பார்க்கலாம், தப்பு ஒன்றுமே கிடையாது. எந்த விஷயத்துக்குமே பே பே உட்காந்து பேசினா எல்லா விஷயத்துக்குமே ஒரு தீர்வு இருக்குது. அதனால நீங்கள் தம்பிக்கிட்ட பேசுங்க, என்ன விஷயம் நீங்கள் இப்படி சொல்லி பாருங்களேன், நீ ஏன் இப்படி என்னட்ட தெரியாம எடுக்கணும்னு பாக்குற, நீயே வச்சுக்கோ, சொத்து உனக்கு தானே, நீ வச்சுக்கோன்னு சொல்லி பாருங்க. அது சொல்லி பாரு, அது வேற நம்ம சொல்லிவிட்டு சொல்லி பாருங்கன்னு சொன்னேன்னா அவன் அப்படியே எடுத்துட்டு போயிட்டான் அப்படின்னு நினைச்சு சொல்லிடாதீங்க. இருந்தாலும் உட்காந்து பேசுங்க, என்னப்பா உன் தேவை, உனக்கு எதுக்கு தேவை, உன்ன மாதிரி எனக்கும் தேவைகள் நிறைய இருக்குது, அது மாதிரி எனக்கும் இந்த மாதிரி நீ தந்து தான் ஆகணுன்ற மாதிரி உட்காந்து பேசுங்க, எதுவுமே கிளியர் ஆகும். ஏன்னா இதெல்லாம் வந்து குடும்ப பிரச்சனை, இதுக்கு வந்து ஒரு சொல்யூஷன் தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர அதுக்கு தீர்வு காண முடியாது கண்டிப்பா நம்மளால. உங்களுக்கே புரியும் நான் நினைக்கிறேன்.
உங்க மனசுல என்ன இருக்குன்னு எங்களுக்கு தெரியல. நீங்க அதை தெளிவாகவும் சொல்லலை. அதாவது நான் நினைச்சேன், ஆனா எப்படி கையெழுத்து போடணும்னு தெரியலன்ற மாதிரிலாம் சொல்லியிருக்கிறீங்க. நீங்க சும்மா கொடுக்கணும் தம்பிக்குன்னு நினைச்சீங்களான்னு எங்களுக்கு தெரியல. இல்ல நான் எனக்கு என் சொத்து வேணுமே வேணும்னு நீங்க நினைச்சிருக்கீங்களான்னு எங்களுக்கு தெரியல. எதுவா இருந்தாலும் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டை போடாம ஆஹ் சுமூகமா பேசி தீர்த்துக்கங்கன்னு தான் நாங்க சொல்லுவோம். ஓகேவா? என்னம்மா உன்னோட கருத்து அதானம்மா?
ஓகே ஓகே. ஆ அவ்வளோதான்.
ஓகே ஓகே.
தம்பி தான் வேணும், தம்பி உறவு தான் வேணும்னா சொத்தை பத்தி யோசிக்காதீங்க, எழுதி கொடுத்துருங்க.
ம்
எனக்கு தம்பி உறவும் வேணும், என் சொத்து எங்கள் அம்மாவோட சொத்து எனக்கு வேணும்னா தம்பிக்கிட்ட உட்காந்து நாலு பேர் வச்சு நியாயமாக பேசி தம்பிக்கிட்ட இருந்து எனக்கு கொஞ்சம் சொத்தை வாங்கி கொடுங்க. நாங்கள் அவருக்கு அக்கா முறையில் என்னெல்லாம் செய்யணுமோ அதை நான் செய்கிறேன், அவன் எனக்கு தம்பி முறையில் என்னெல்லாம் செய்யணுமோ செய்யட்டும், காலத்துக்கு எங்கள் உறவு நீடிக்கட்டும். இல்லை நான் என் சொத்தை கொடுத்தா தான் என் தம்பி என்கிட்ட என் உறவா இருப்பாருன்னு சொன்னாருன்னு அவர் சொன்னாருன்னா எங்கள் முத்து சொன்ன அதே கருத்து தான், பெரியவங்களை வச்சு பேசிக்கங்க. சொத்து விஷயத்துல எனக்கு பெருசாலாம் கருத்து தெரியலைங்க.
அப்படி இவங்க ஏதாச்சும் சொன்னாக்க டப்பு டப்புன்னு தப்பா கப்பா போயிருச்சுன்னா போச்சுன்னு அவங்க அவங்களுக்கு ஒரு பதட்டம்.
ஆஹ் ஆஹ்
எனக்குமே அந்த ஒரு பதட்டம் இருக்கு. என்னன்னா உங்க அதாவது நம்ம சொல்ற ஒரு கருத்துனால உங்களுடைய உறவு பிரிஞ்சிடக்கூடாது, அது ஒரு மெயின் தாட்டா இருக்குது. ஆஹ் அது என்ன சுச்சுவேஷன் நீங்க பார்த்து நீங்க அதை கையாளுறது விதம் தான் நல்லதுன்னு நாங்க நினைக்கிறோம்.
ஆஹ்
உறவுலாகி உங்க எல்லாருக்குமே புரிஞ்சிருக்கும் நாங்க என்ன சொல்ல வரோம்னு கண்டிப்பா. ஆஹ் ஏன்னா நம்ம வந்து ஒரு எப்படி சொல்றதுன்னா இப்படி நடந்தா நல்லா இருக்கும்னு வேணா நம்ம சொல்லலாம். அதாவது இப்போ எனக்கு ஒரு பொருள், எனக்கு இப்போ சாந்தா வைக்கிற சாம்பார் பிடிக்கும். அதுக்காக இப்போ இன்னொருத்தவங்க வந்து பாக்குறாங்க அப்படின்னாக்கா சாம்பார் நீ இப்படி வச்சா நல்லா இருக்குமே அப்படின்னு ஒரு சொல்யூஷன் வேணா சொல்லலாம். அதுக்காக சாந்தா வைக்கிற சாம்பார் நல்லா இல்லை நீங்க சாப்பிடாதீங்கன்னு சொல்றதுக்கான உரிமை அவங்களுக்கு கிடையாது. அதே மாதிரி தான் நம்ம சொல்றது வந்து ஆஹ் இது வந்து ஒரு சொல்யூஷன் தான் நம்ம சொல்ல முடியும். அது வேணும் வேணான்னு ஏத்துக்கிறது உறவுகள் உங்க கையில தான் இருக்குது. ஓகேவா?
ம்.
நாங்க
அப்புறம் ரெண்டு பேர் கேட்டு அப்புறம் ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை ரெண்டு பேருமே ஒரே கேள்வியை தான் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்கான பதில் இதுதான். ஆஹ் நீங்க இதுக்கு வயநாட்டிலே தான் செட்டில் ஆகிருப்பீங்களா வயசான காலத்துலையும்? அதாவது தப்பா எடுத்துக்காதீங்க, உங்களுக்கு மரணம் வரை நீங்க அங்கே தான் இருப்பீங்களா, இல்லை உங்க சொந்த ஊருக்கான சிங்கம்னாரிக்கு போயிருவீங்களான்னு கேட்டிருந்தீங்க. ஆஹ் எந்த கேள்விக்கான பதில் எப்படின்னு கேட்டீங்கன்னா, மரணம் எப்ப எப்படின்னு நமக்கு தெரியாது, அது எங்கே இருக்கும்போது நடக்கும்னு நமக்கு தெரியாது.
கண்டிப்பா
ஓகேங்களா? அது நடக்கும்போது நடக்கட்டும். எங்க மனசளவுல நாங்க நினைச்சிருக்கிறது, எங்க பையன் மூத்த பையன் கேரளா விட்டு வரமாட்டேன்னு சொல்லிட்டான், அவன் கேரளாவில தான் இருப்பேன்னு சொல்லிட்டான். ஸோ அதனால இந்த இடத்துல தம்பி பெரியவன் இருக்கிறான், சின்னவன் எங்கே இருக்கிறான், வேலை பார்க்குற இடத்துல இருக்கானான்னு நமக்கு தெரியாது. எங்களுக்கு வயசான காலத்துல எங்க முத்தோட ஆசை, ஆஹ் நல்லா கேட்டுக்கங்க, எங்க முத்தோட ஆசை,
எனக்கு ஆசை இல்லை, எங்க முத்துவோட ஆசை மட்டும்தான்.
ஆஹ் ஒன்னு அதான் சொல்றேன், எங்க முத்துவோட ஆசை என் சிங்கம்னாரில் போய் தான் பிறந்து வளர்ந்த ஊர்ல நம்ம அண்ணன் தம்பிய பக்கத்துல அங்கனக்குள்ள இருக்கணுங்கிறது ஆசை வயசான காலத்துல. ஆஹ் நல்லது கெட்டது அந்த சமயத்துல அவங்க சுத்தி வட்டாரத்துல இருக்கணும். இத்தனை வருஷமா நம்ம தனிப்பட்ட முறையில இருந்துட்டோம், நம்ம அங்க போய் இருக்கணுங்கிறது ஆசை. எங்க முத்து ஆசையே என் ஆசை, எங்க முத்து இருக்கு இடமே எனக்கு தஞ்சம், அதனால நான் இங்கே தான் இருப்பேன். ஓகேங்களா?
ம்.
அதுக்காக நம்ம ஊர் நமக்கு பிடிக்கலையான்னு கேட்டா ஆஹ் பிடிக்குது பிடிக்கலைங்கிறதுக்கெல்லாம் இங்க கருத்து கிடையாது. எங்க முத்து இருக்கிற இடத்துல நான் இருக்கணும்னு நினைச்சிட்டு போயிடுறேன், அவ்வளவுதான். ஓகேங்களா?
Okay okay okay.
Okay okay. இப்ப நான் லாஸ்டா சொன்னது சில பேருக்கு சங்கடத்தை ஏற்படுத்தியிருக்கலாம், சில பேருக்கு கோபத்தை ஏற்படுத்தியிருக்கலாம்.
ம். ஐயோ. எனக்கு தான் சங்கடத்தை ஏற்
அதத்தான் அதத்தான் நான் சொல்லிட்டேன். நான் ஃபுல்லா புரிஞ்சுதானே சொன்னேன். இந்த வீடியோ பார்க்கும்போது நிறைய பேருக்கு அந்த மாதிரி பேசுறத பாரு அப்படின்லாம் தோணிருக்கலாம்.
ம்.
ஆஹ் நான்
அப்படி கிடையாது. சில பேருக்கு அதாவது எல்லாருக்கும் எல்லா விஷயத்தும் பிடிச்சிருக்குன்னு நம்ம சொல்லவே முடியாது. இப்ப என் பையனுக்கு வந்து ஆஹ் எனக்கு வந்து இங்கேயே பிறந்துட்டான், இங்கேயே பிறந்து வளர்ந்து இங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருமே இங்கேயே இருக்கிறாங்க. ஒரு படிச்சதும் இங்கே, ஒரு வேலை பார்த்தாலும் அது இங்கே தான் பார்க்க போறான் அப்படின்ற ஒரு பட்சத்துல அவன் இங்கேயே தான் இருக்கணும்னு நினைக்க, புதுசா வந்து அங்கே ஃப்ரெண்டை பிடிச்சி பழகி அந்த மாதிரி இருக்கிறது அவனுக்கு ஒரு ஒரு விஷயம், அது நடக்கிற விஷயம் இல்லை. அதனால அவனுக்கு அது வந்து எனக்கு ஒரு அன்கம்ஃபர்டபுளா இருக்குது, நான் இங்கேயே இருந்துக்கிறேன் செஞ்சுக்கிறேன்ற மாதிரி அவன் சொல்லி சொல்லியிருக்கான். இந்த சின்னவன் என்ன சொல்ல போறானோ தெரியல, அவன் மெச்சூர்ட் ஆனதுக்கு அப்புறம் தான் அவன் சொல்லுவான் என்னன்னு தெரியல.
அது அவன் சொல்லுவான். இருந்தாலும்
அந்த நேரத்துல இப்ப நம்ம இருக்கும்போது எனக்கு வந்து வயசான காலத்துல நம்ம போய் இவன் ஊர்ல செட்டில் ஆகி இருந்துட்டு அங்கேயே இருந்துருவோம்ன்றது எனக்கு ஒரு ஆசை. இல்ல பசங்க இங்க இருக்கிறாங்க, நாளைக்கு பசங்க என்ன சொல்லுவாங்க, நாளைக்கு எங்க கூட தான் நீங்க இருக்கணும்னு பசங்க சொன்னாங்கன்னா கண்டிப்பா நம்ம அவங்க கூட தான் இருந்து ஆகணும். அதுக்கப்புறம் நம்ம வயசானதுக்கு அப்புறம் நம்மள என்ன செய்யணும் ஏதுன்றது பசங்க பார்த்துப்பாங்க. அது அது அவங்களுடைய கடமை.
பாக்குறாங்களா இல்ல கொண்டு போய் விடுறாங்களா என்ன பண்றாங்கன்னு தெரியாது தெரியாது.
அது வந்து கால காலம் தான் பதில் சொல்லணும். அந்த மாதிரி நம்மள தட்டி கழிக்கிற மாதிரி எல்லாம் நாங்க வச்சுக்கிற மாட்டோம். அப்படி ஏதாவது அவங்களுக்கு ஒரு மனக்கசப்பு வந்துச்சுன்னா நாங்க பொண்ணம் போல ரெண்டு பேரும் பாய்ன்னு சந்தோஷமா சொல்லிட்டு நாங்க போய்கிட்டே இருப்போம்.
ஏன்னா அவங்க குடுமி எங்க கையில வச்சுக்குவோம்.
<laughs> யார் குடுமி யார் கையிலையும் வச்சுக்கவே முடியாது.
நான்
உண்மை அதுதான். எங்களுக்கு உண்டான பாதுகாப்பை நாங்க ஏற்படுத்திக்குவோம். அதுதான்.
அதத்தான் சொல்றேன். அத அது வேணா
அவங்க குடுமி எங்களுக்கு தேவையே கிடையாது. நாங்க வந்து எங்களுடைய தேவைகளை பூர்த்தி பண்ணிக்கிற அளவுக்கான ஒரு சேவிங்ஸை நாங்க வச்சுக்குவோம். அதுதான். அது எங்களுக்கு அப்புறம் நீங்க எடுத்துக்கோங்கப்பா. ஏன்னா அது வந்து நாளைக்கு, ஏன்னா நம்ம பசங்க நம்மளை பார்ப்பாங்க, வரப்போற மருமகள்கள் நம்மளை பார்ப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. பா- பார்க்குற நல்ல பிள்ளைங்களாவே இருக்கட்டும், இருந்தாலும் அப்படி பார்ப்பாங்கன்னு நம்ம சொல்ல முடியாது. அப்படி வர்றவங்க கிட்ட நம்ம வந்து எங்களை பாருங்கன்னு நம்ம கேட்கறதுக்கான உரிமையும் கிடையாது. அதனால நம்ம என்ன செய்யறோம், நம்ம சேஃப்டிக்கு நம்ம வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அவங்க அவங்களா பார்த்து மனக்கசப்பு பேசுற மாதிரி வந்துச்சுனாலே நம்ம வந்துட்டு ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் நல்லா இருங்க, ஜாலியா இருங்க, என்ஜாய் பண்ணுங்கன்னு ரெண்டு பேத்துக்கும் சொல்லிட்டு டாடா காமிச்சிட்டு நாங்க ஒரு ரீல்ஸ் எடுத்துக்கிட்டு இங்கிட்டு வந்துருவோம்.
இல்ல நிறைய பேரு இவரோட வாய்க்கு கஞ்சி கிடைச்சிரும், மருமக்கமார் கஞ்சி ஊத்திடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க.
ம்.
ஆனா என்னோட வாய்க்கும் என்னோட குணத்துக்கும் கஞ்சி கிடைக்காது, நீ ரோட்ல தாண்டி நிக்க போறேன்னு சொல்லியிருக்காங்க. நிறைய பேர் சாபமும் விட்டுருக்காங்க, இந்த மாதிரி தான் நடக்கும்னு. சரி, இது வரைக்கும் சாபம் விட்டு அதை சமாளிச்சு நம்ம வந்திருக்கோம். ஏன்னா சாபம் விடுறவங்க விடத்தான் செய்வாங்களே தவிர அது நடக்கணுமா வேண்டாமான்னு எழுதப்பட்டது இறைவன்.
ம்.
அந்த மாதிரி இனி நம்ம பிள்ளைங்களோட லைஃப்ல என்ன நடக்கணும்னு எழுதப்பட்டிருக்கிறது அவரு. அது கண்டிப்பா நடக்கும். அதுல எங்களுக்கு என்ன எழுதப்பட்டிருக்கோ அதுவும் நடக்கும். அப்ப நம்ம யூடியூப் இருந்துச்சுன்னா, அப்பவும் நம்ம யூடியூப்ல இருந்தோம்னா கண்டிப்பா நம்ம அப்ளைட்ல என்னது பண்ணி வீடியோ போட்டுக்கிட்டு தான் இருப்பான்.
ஆ. அப்டேட் கொடுத்துக்கிட்டே இருப்போன்றியா?
தொடு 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 கிழவனா நானும் கேமரா ஆன் பண்ணிட்டியா?
ஆ. யோ, கண்ணு தெரியலையா, கேமரா ஆன் பண்ணிட்டியா, ஏய் ஓடுறதுடி பேசுடி அப்படின்னு சொல்லி சொல்லிட்டு அப்படின்னு நாங்க பேசிக்கிட்டு தான் இருப்போம்.
அந்த அப்போதைக்கு இப்ப இருக்கிற உறவுகள் நீங்க எல்லாரும் இருக்கணும், எல்லாரும் பார்க்கணும். நீங்க இல்லைன்னா ஒருத்தரும் பாத்துக்கிட மாட்டாங்க.
<laughs>
வேற யாரும் புதுசா வர்றவங்க இந்த கிழடு கட்டைக்கெல்லாம் சாக போற காலத்துல இதெல்லாம் தேவையான்ட்டு தள்ளிட்டு போயிருவாங்க. அதனால அப்ப நீங்களே
ஏம்மா வயசு இன்னைக்கு பத்துல இருக்கிறவங்க அடுத்த வருஷம் அவங்க பதினொன்னு ஆவாங்க.
ஆ, ஆ,
அதாவது எழுபதுல இருக்கவங்க எழுபத்தொன்னு கடந்து போனாலும் பத்துல இருக்கவங்க பதினொன்னுக்கு வந்துதானே ஆகணும்.
ஆ. ஆமாடி தங்கம். அந்த பது பத்துல இருந்து பதினொன்னாவுக்கு வரும்போது அந்த பதினோரு வயசு ஆ- குட்டிங்கள் அஹ் அவங்களுக்கு நம்மளை பிடிக்கணும் அந்த டயத்துக்கு.
அந்த மெச்சூர்டு வந்துரும்.
அதுக்கு நான் சொல்ல வர்றேன். இவர் போட்டு என்னை குழப்புறதே வேலையா வச்சிருப்பாரு.
ஓ
சரி விடுங்க, அது நடக்கும்போது நடக்கட்டும், என்ன ஆனாலும் ஆகட்டும். கேட்கறவங்களுக்கு முடிஞ்ச மட்டும் பதில் சொல்லியிருப்போம்னு நினைக்கிறேன்.
ம் ஓகே ஓகே ரொம்ப இருட்டிருச்சு.
அஹ் ஓகேங்க. ஆ
இன்னும் இப்பதான் எங்க முகம் அப்படியே டல் அடிக்க ஆரம்பிச்சுக்கிட்டே இருக்குது. அப்படியே போற வரைக்கும் இருந்துட்டு போகுது. ஓகேவா?
ஆ ஓகேங்க.
சரி ஓகே. அது நான் அதான் இன்னொன்னு, இந்த லைவ் முடிச்சோன்னு எனக்கு ஒரு வீடியோ எடுத்து விட்டாங்க பாருங்க, அப்படியே ஓங்கி குத்தணும் போல இருந்துச்சு.
ஆ ஆ
அது உண்மையிலே கால் சூவ பிடிச்சுக்குச்சுங்க.
காலு மட்டும் சுவ பிடிக்கலங்க, இடுப்புக்கிட்ட ரொம்ப அந்த இந்த முட்டு இருக்கு பத்தியலா, அங்க அப்படியே புடிச்சுக்குச்சுன்னாரு.
ம்
அ கொஞ்ச நேரம் குனிஞ்சுக்கிட்டே நின்னாரு. அதை எடுக்க முடியும்.
ஆனா குடிச்சிட்டு ஆனா எடுக்கல அவங்க. அப்ப நல்ல வேலையா போச்சு.
இதை இதை ஆன் பண்ணி லாக் எடுத்து வர்றவங்களுக்கு இவரை முடிச்சுட்டாரு.
அப்ப நான் எது சொன்னேன், இப்ப என்ன சொன்னாங்க ஒரு ஆள் சரி சிரிப்பு வச்சுன்னா பதினாறு பேர் இப்பதான் எல்லாரும் என்றும் பதினாறுன்னாங்க பாருங்கப்பா உங்க பதினாறு ஆளுன்னு சொல்லி சொன்னாங்க. நான் நிமிந்துட்டேன் டக்குன்னு அப்படியே வச்சுட்டு. அது வந்து அது உண்மையா கால் சுவு படிச்சனாலதான், வேற இல்லாட்டி நான் என்றும் பதினாறு தான் உண்மையிலே.
அதெல்லாம் ஐயா, நீங்க யாரும் எதுவும் நினைச்சுக்க வேண்டாம்னு சொல்றாரு, ப்ரூவ் பண்றாரு. சரி விடுங்க, ஓகே.
உம் சரி ஓகே.
சரி ஓகேங்கப்பா.
ஏதாச்சும் தவறா பேசியிருந்தா மன்னிச்சுக்கோங்க. எதுவும் எங்களும் எங்களுக்கு தெரிஞ்சது எங்க வாழ்க்கையில நடந்தது நாலு பேத்துக்கு சொன்னாக்கா அதனால ஒரு நாலு நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா நம்ம சந்தோஷம் அப்படின்ற ஒரு வச்சு தான் சொல்லி சொன்னோம். யாரையும் யார் மனதையும் புண்படுவதற்காக நாங்க எதுவுமே பேசல.
புண்படுத்தவோ காயப்படுத்தவோ மற்றவர்களுக்கு கஷ்டத்தை கொடுக்கவோ நாங்க இதை சொல்லலை.
ஓகேவா?
எங் எங்களை மதிச்சு கேட்டவங்களுக்கு எங்களுக்கு தெரிஞ்ச பதிலை நாங்க சொன்னோங்க.
அப்படின்ற நோக்கமே எங்களுக்கு கிடையாது.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
ஓகேங்க, பாருங்க, பார்த்து பத்திரமா இருங்க.
பாய்.
பாய்.